அவர் என்ன நீதி தவறாத நெடுஞ்செழியன், நீதி தவறிட்டு செத்து போறாருங்கிறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அவர் வச்சிருந்த சட்டம் சாதாரண சட்டமா? எவ்வளவு கொடூரமான சட்டம். ஆஃப்டர் ஆல் என்ன கேஸ் அது? செவன்டி ஃபைவ் கேஸ். கொலுசு காணாம போச்சுங்க. சிலம்புங்கிறதுல கொலுசு, கொலுசு திருடிட்டான், கோவலன் தான் திருடினானே வச்சுக்கோங்க. என் லாஜிக் என்னன்னா, கொலுசு திருண்டது கோவலன் தான், விட்டுருங்க. தான் நீதி தவறாம நீதி தவறாம இன்னொருத்தன் தவறி நீதி கொடுத்து திருடாதன கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது விட்டுருங்க. கொலுச கோவலன் தான் திருண்டாருன்னு வச்சுக்கோங்க. கால் கொலுசு திருந்ததுக்கு நீ கழுத்தை வெட்டி மரண தண்டனை கொடுப்பியா? நீதி தவறாத மன்னனே எவ்வளவு கொடூரமா இருக்கு. கொலுசுங்க செவன்டி ஃபைவ் கேஸ் இல்லைங்க அது. ஒரு கொலுசு திருடினதுக்கு இந்து மரபில் தமிழ் மரபில் வந்து சிலப்பதிகாரத்தில் நீதி தவறாத மன்னன் எப்படி வச்சிருக்கிறான் கொடூரமானா, கொலுசு திருடினதுக்கே நீ தலையை வெட்டினா, அவன் பாலியல் வன்முறை பண்ணா பத்து பேரை கொலை பண்ணா நீ என்ன தண்டனை கொடுப்ப அவனுக்கு? என்ன ஜனநாயகம்?